இந்த ஃபாரின் பாலிசி சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயும் பாகிஸ்தானுடைய விமானங்கள் வந்து இங்கே எண்ணெய் அடித்து விட்டு போய் இந்தியாவிலே குண்டு போடுவதற்கு தமிழ் என்றால் இந்தியா, இந்தியா என்றால் தமிழ் என்று சொல்லி பிழையான ஒரு கற்பிதம். என்னை பொறுத்தவரை இலங்கை வந்து யதார்த்தத்துக்கு அப்பால் தன்னுடைய குறுகிய நலன்களை வைத்து கொண்டு தான் வெளியுறவு கொள்கைகளையும் தீர்மானித்திருக்கிறது. இந்த ஃபாரின் பாலிசி சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயும் அவர்களுக்கு வந்து இந்த இனவாதம் என்பது ஒரு முக்கியமான விஷயமாக இருந்திருக்கிறது. இலங்கை சுதந்திரமடைந்ததாக கூறப்பட்ட காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை ஐக்கிய தேசிய கட்சி அமெரிக்க சார்பாகவும் சுதந்திர கட்சியினுடைய ஆட்சி காலங்கள் சீன சார்பாகவும் இருந்தன. இந்த இரண்டுமே இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கைக்கு முரணானதாகவே இருந்தது. ஆனால் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கைக்கு முரணாக இலங்கை பயமில்லாமல் சில விஷயங்களை செய்து கொண்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்திய பாகிஸ்தான் யுத்தத்திலேயும் இலங்கை அரசாங்கம் பாகிஸ்தானுடைய விமானங்கள் வந்து இங்கே எண்ணெய் அடித்து விட்டு போய் இந்தியாவிலே குண்டு போடுவதற்கு வழிவிட்டார்கள். அதே போன்று சீனாவுடன் இந்தியா நடந்த யுத்தத்தின் போதும் சீன சார்பாகவே இருந்தார்கள். இதற்கு காரணம் என்னென்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்கள மக்களுக்கு மிக தவறான ஒரு விடயம் சிறு வயதிலிருந்து கற்பிக்கப்படுகிறது. தமிழ் என்றால் இந்தியா, இந்தியா என்றால் தமிழ் என்று சொல்லி பிழையான ஒரு கற்பிதம். Anti Indian and anti Tamil இந்த ரெண்டும் சிங்கள தேசியவாதத்துக்குள் இருக்கக்கூடிய முக்கியமான மூலக்கூறுகள். இந்த மூலக்கூறுகளை நீங்கள் வெளியே எடுத்தால் சிங்கள தேசியவாதம் பலவீனப்பட்டு போய். இல்லை, இந்தியாவோடு நீங்கள் நெருக்கமாக இருந்தால் தமிழ் மக்களை நீங்கள் வந்து அதிகமாக ஆதரிக்க வேண்டி, தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டி இருக்கும். ஆகவே இந்தியாவை ஓரம் கட்டிவிட்டு சீனாவுடனும் அமெரிக்காவுடனும், அமெரிக்கா வந்து உங்களுக்கு தமிழாக்களை பற்றி கேட்காது. அவர்களுக்கு தேவை இந்த பிராந்தியத்திலே இந்தியா இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவமும், ஆகவே தங்களுடைய சுதந்திரமான கப்பல் போக்குவரத்து உட்பட்ட பல விஷயங்களுக்கும் தான் அவர்களுக்கு இலங்கை தேவைப்பட்டது. இலங்கையிலிருந்து அவர்கள் சுரண்டி எடுப்பதற்கு இலங்கையிடம் தங்கமோ பெட்ரோலியமோ எதுவும் கிடையாது. அமெரிக்காவுக்கு தேவை இந்த இடம்தான். இந்த இடத்தின் மீதான தனது செல்வாக்கு அல்லது வேறு யாரும் செல்வாக்கு செலுத்தாமல் பார்த்துக்கொள்வது. அப்போ சீன இப்போ சீனாவை எடுத்தீங்கன்னு சொன்னால் அவருடைய வெளியுறவு கொள்கையுடைய மூல தத்துவமே ஸ்டேட் டு ஸ்டேட் ரிலேஷன் தானே தவிர எந்த ஸ்டேட்டினுடைய எந்த நாட்டினுடையதும் உள்விடயங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம். சரி, ஆகவே இலங்கையினுடைய இந்த ஃபாரின் பாலிசி எங்கே இருந்து வருதுன்னு சொன்னால், இலங்கை தமிழர்களை பற்றி அல்லது உள் உள்நாட்டு விஷயங்களில் தலையிடாமல் தங்களுடைய நலன்களுக்காக கதைக்கக்கூடியவர்களோடு மட்டுமே நெருக்கமாக இருத்தல் என்று வருது. அவை இங்கே இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்த பின்னால் இப்போ இலங்கை இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை அல்லது இந்தியாவினுடைய இலங்கை மீதான கொள்கை, அதாவது இந்தியாஸ் பாலிசி ஆன் sri Lanka என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரெண்டு விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு நலன்கள், அடுத்தது வந்து இலங்கை தமிழர் சம்பந்தப்பட்ட விடயங்கள். இதில் அவர்கள் எதற்கு அதிக வெயிட்டேஜ் கொடுக்கிறார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் வேறு. இதுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்களா அதுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்களா என்பது விவாதத்துக்குரிய ஒரு விடயம். ஆனால் இந்தியாவினுடைய இலங்கை கொள்கையை பொறுத்த வரைக்கும் அது இலங்கை தமிழருடைய இனப்பிரச்சனை தீர்வையும் உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கும் அவர்களுக்கு இந்தியாவோடு நெருக்கமாக போக விருப்பமில்லை. இந்தியா வந்து வல்லரசுகள் ஒன்றாக ப பல்வேறு வகையிலும் எல்லா வகையிலுமே வந்து அது ஏனைய ஏனைய வல்லரசுகளுக்கு ஏறத்தாழ ஈடான ஒன்றாக மாறிவிட்டது என்பது முக்கியமான விடயம். ஆகவே இலங்கை போன்ற நாடுகள் இந்தியாவை மேவி தாங்கள் அதிக தூரம் அவர்களுடைய அவருடைய ஃபாரின் பாலிசி இந்தியாவினுடைய ஃபாரின் பாலிசி அல்லது இந்தியாவினுடைய நலன்களுக்கு பாதகமாக எல்லை தாண்டி போக முடியாது. முன்னர் எப்படி நான் சொன்னேன், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தார்கள், சைனாவுக்கு ஆதரவாக இருந்தார்கள். இனி ஒரு காலத்திலே அவர்களால் அப்படி போவது கடினம். ஏன்னு சொன்னால் இந்தியா அத்த இந்தியா அத்தகைய சர்வதேச அங்கீகாரத்தையும் பெற்றுவிட்டது, இந்தியா அத்தகைய வல்லரசாகவும் மாறிவிட்டது.